வணக்கம், நான் தான் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். போன எபிசோடில் மூல நோயின் முக்கிய அறிகுறிகள் சொன்னேன். இப்போ அந்த 9 வகையான மூலம் என்னென்னவென்று பார்ப்போம். அதாவது மூல நோய்கள் 9 வகைப்படும். அதாவது உள் மூலம், வெளி மூலம், இரத்த மூலம், சீழ் மூலம், மூலப்பாண்டு, முளை மூலம், உள் மூலம், பித்த மூலம், கப மூலம், இவையாவும் 9 வகையான மூலம் ஆகும். இந்த மூல நோய்க்கான முக்கியமான சாப்பிடக்கூடாத உணவு கத்திரிக்காய், மீன், கோழிக்கறி, கருவாடு, முட்டை, இவைய உஷ்ணமான பொருட்கள். இந்த உஷ்ணமான பொருட்களை சாப்பிட்டால் மூலம் அதிகரிக்கும். மேலும் சாப்பிடக்கூடிய பொருட்கள் என்னவென்றால், அதாவது நத்த கறி. நீங்க மாமிச கடையில் போனீங்கன்னா இந்த நத்தையை ஓட்டு நத்தை வைப்பாங்க. அந்த நத்தையை வாங்கி நல்லா அதை நீரில் அலசி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு எண்ணெயில் வதக்கி சாப்பிட்டா மூலம் மிக அருமையாக குறையும். மேலும் ஒரு முக்கியமானது வெண்பன்றி இறைச்சி. அதுக்குன்னு தனியாக கடை இருக்கு. அங்கே போய் அந்த வெண்பன்றி இறைச்சி சாப்பிட்டாலும் மூலம் மிக அருமையாக குறையும். இன்னும் உங்களுக்கு அப்படி மூலம் நிறையா இருக்குன்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நேரில் வந்து பாருங்க. நான் அதுக்கு ஒரு வகை ஒரு எண்ணெயும் தரேன். அந்த மூலத்தை உள்ள தடவுறதுக்கும் உள்ளுக்கு கூட மாத்திரையும் கொடுக்குறேன். இவையாவும் மூல நோய்க்கான அறிகுறிகள். அதுக்குரிய மருந்து நான் சொல்லிட்டேன். என்ன உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். என்ன உணவு சாப்பிடணும்னு சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.